அடுத்ததாக ஒரு கேள்வி. உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக பாதிக்கப்பட்ட மனிதருக்கு ஓதி பார்க்கலாமா? அசத்து மலை ஓதி பார்க்கறாங்களே, இந்த ஓதி பார்க்கறது கூடுமா கூடாதா அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டுக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் முன்னா முகமது பசீம் தாவூத் அவர்கள் அதற்கு பதில் கொடுப்பாங்க.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த பொதுமக்களை உலமாக்களிடத்திலிருந்து பிரிக்கிறதுக்கு இந்த இயக்கவாதிகள் கையில் எடுத்த ஒரு பெரிய ஆயுதம் இது. பாரு, ஓதி பார்க்குறாங்க, மந்திரிச்சு பார்க்குறாங்க, இவங்க பின்னாடி தொழுவலாமா, தொழுக கூடுமா அப்படின்னு சொல்லி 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 ஒரு உலமாக்கள் மீது உள்ள ஒரு கண்ணியத்தை மக்களுடைய உள்ளத்திலிருந்து குறைச்சதுல இந்த கேள்விக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. ஓதி பார்க்குதல் அப்படிங்கிறது வந்து மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா ஜசது ரூஹு, உயிர் உடல், இந்த ரெண்டையும் கொண்டு இறைவன் படைச்சிருக்கிறான். ரூஹு இல்லாம வெறும் உடம்பு மட்டும் இருக்க முடியாது, உடம்பும் இல்லாம வெறும் ரூஹு மட்டும் இருக்காது. இந்த ரெண்டு நாள் இணைக்கப்பட்டவன் தான் மனிதன். ரூஹு உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலைகள், துக்கங்கள், சங்கடங்களுக்கு எப்படி அல்லாஹுடைய வேதமும் சில திக்ருகள், துவாக்கள் நம்முடைய மனசு அமைதிப்படுத்துதோ, உடல் ரீதியான ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஓதி பார்ப்பதின் வழியாகவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சிறப்பான வழியை நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. ஓதி பார்க்கறதுல பொதுவாக வந்து ஓதி பார்க்குதல் அப்படிங்கிறதுல ஒன்று, ஏதாவது ஒரு நோய் இருந்துச்சுன்னா நமக்கு நாமளே ஓதிக்கிறது. இது ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆரம்ப காலத்துல எனக்கு ராத்திரி ஆனா ஒரே பயமா இருக்குது, திடுக்கமா இருக்குது, என்னால எங்கேயுமே தனியா போக முடியல அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பிஸ்மில்லா அலா நஃப்சி, பிஸ்மில்லா அலா அஹ்லி வ மாலி வ வலதி அப்படின்னு சொல்லி ஒரு துவா சொல்லி கொடுத்து இதை ஓதிக்கன்னு சொன்னாங்க. பிஸ்மில்லா அலா அஹ்லி வ மாலி வ வலதி வ அஹ்லி. இந்த துவாவை அவங்க சொல்றாங்க, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எதை பார்த்தாலும் பயந்துக்கு இருந்தேனா தனியாவே என்னால போக முடியாது, எங்கேயும் தனியா படுக்க மாட்டேன், இந்த துவாவை மூணு நாள் தான் ஓதுனேன், நடு காட்டுல கொண்டு போய் இப்ப விட்டாலும் என்னால தைரியமா இருக்க முடியும், அந்த வலிமை எனக்கு மன ரீதியான வலிமை வந்துருச்சுன்னு சொல்லி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. சில துவாக்கள் இருக்குது, அந்த நோய்களுக்கு நாமளே ஓதிக்கிறது, நம்மளே மருந்து சாப்பிட்டுக்கிற மாதிரி. சில துவாக்கள் இருக்கிறது, ஓதி நம் கைகளிலே ஊதி உடம்பெல்லாம் தடவிக்கிறது. இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு ராத்திரியும் இரவு படுக்கும்போது குல்ஹு அல்லாஹ் மூணு தடவை, குலோ ரப்பில் ஃபலக்கு மூணு தடவை, குலோ ரப்பின் நாஸ் மூணு தடவை ஓதி ரெண்டு கையில ஊதி தலையிலிருந்து ஆரம்பிச்சு உடம்பெல்லாம் தடவி தன்னுடைய கை உடம்புல எங்கெல்லாம் படுமோ அங்கெல்லாம் தடவிட்டு தான் படுப்பாங்க. இது பெருமானாருடைய தினசரி பழக்கமா இருந்துச்சு. அன்னை ஆயிஷா நாயகி சொல்றாங்க, எந்த இரவு எந்த நாளில் பெருமானார் வஃபாத் ஆறாங்களோ அந்த இரவு கடுமையான மயக்கத்துல இருந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் தங்களுக்கு தாங்களே ஓதிக்கொள்ள முடியாத நிலையில இருந்தபோது நான் பெருமானாரின் கைகளை எடுத்து வைத்து நான் இந்த குல் சூரா மூணையும் ஓதி நபியுடைய கையில் ஊதி பெருமானாருடைய கையை வச்சு உடம்பெல்லாம் நான் தடை கொடுத்தேன்னு சொல்லி என்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலான்னு சொல்றாங்க. அப்ப ரெண்டாவது நம்ம கைகளில் ஊதி உடம்புல தடவிக்கிறலாம். மூணாவது தண்ணீரில அல்லது ஏதேனும் ஒரு பொருளில் அதை ஊதி அதை பயன்பாட்டுக்கு கொடுக்கலாம். அதுக்கு மார்க்கத்தை அனுமதி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை, ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி வ மின் ஹம மின் ஷர்ரி ஷைத்தானி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அன் யஹ்துரூன். இந்த துஆவை சொல்லி கொடுத்து இதை நீ ஓதிக்க நீ தூக்கம் வந்துரும்னு சொன்னாங்க. நீங்களும் இந்த தூக்க மாத்திரை சாப்பிட்றவங்களாம் இந்த துஆ ஓதி பாருங்க. ரொம்ப பவர்ஃபுல் துஆ இது. இந்த துஆ ஓதுனா எந்த மாத்திரை போட்டு நீங்க தூக்கம் வராட்டாலும் இந்த துஆ ஓதுனா தூக்கம் வந்துடும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு அற்புதமான வழி இது. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ யஹ்துரூன். இந்த துஆ ஹஸரத் அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த துஆவை தன் வீட்டில் இருக்கக்கூடிய பருவ வயதுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களாம். ராத்திரியில இதை சொல்லிட்டு படுங்கன்னு சொல்லி. பருவ வயது இல்லாத சின்ன பிள்ளைகளுக்கு இதை ஒரு பேப்பர்ல எழுதி அவங்க கழுத்துல தொங்க போட்டிருந்தாங்கன்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. அப்போ ஓதக்கூடிய பருவத்தில் இல்லாத சின்ன குழந்தைகளுக்கு அவைகளை பேப்பரில் எழுதி அவைகளை கழுத்தில் தொங்க போடுவது அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பழக்கமா இருந்துச்சு. அப்துல்லாஹி இப்னு உமர் யாருன்னா இல்லாத முத்தபிஉ சுன்னா. அவங்க பெருமானாருடைய ஒவ்வொரு சுன்னத்துகளையும் தேடி தேடி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு பின்பற்றினவங்க. எந்த சுன்னத்தையும் அவங்க பின்பற்றினதில்லை. அந்த நாயகத்துடைய தோழர் எழுதி தன்னுடைய பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு தொங்க போட்டிருந்தாங்க. அதனால ஓதலாம், தனக்குத்தானே ஓதிக்கிறலாம், பிறர்களுக்கு ஓதி கொடுக்கலாம். பிரபலமான ஹதீஸ் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட வாட்ஸ்அப்ல ஒரே பரபரப்பா பேசப்பட்டுச்சு ஒரு செய்தி. அவரே சொல்லிட்டாரு, அவரே சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. எவரா சொன்னாருன்னா, எவர் வந்து ஓதி பார்க்க கூடாதுன்னு சொல்லி இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சாரோ அவரே சொல்லிட்டாரு, ஓதி பார்க்கலாம், ஓதி பார்க்கலாம், அதுக்கு காசு வாங்கலாம், காசு இல்ல ஆடே வாங்கலாம் கொடுத்துன்னு சொல்லி அபு சைத ஹுதீர் அலி அல்லா, நம்ம இப்பதான் பல வருஷமா அதான் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அபு சைத ஹுதீர் அலி அல்லா தஆலா ஒரு பயணத்துல போனாங்க. ஒரு கிராமத்துல போகும்போது அந்த கிராமத்து தலைவரை தேள் கொத்திருச்சு.
அப்ப அந்த மக்கள் என்னென்னமோ சிகிச்சை செஞ்சு பார்த்தாங்க, ஒண்ணுக்கும் கேட்கல. இந்த முஸ்லீம் சமுதாயத்துல வந்து கேட்டாங்க, எங்க தலைவரை தேள் குத்திருச்சு, நீங்க வந்து கொஞ்சம் மந்திரி, உங்களுக்கு தெரிஞ்சா ஏதாவது மந்திரிச்சு எந்திரிச்சு விடுங்களேன்னு சொல்லி அபு சைத ஹுதுர் அலி அல்லா தஆலா போய் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி ஊதி விட்டாங்க. அந்த தேள் கடி விஷம் அப்படியே இறங்கிருச்சு. அப்ப நல்லா ஆன உடனே அவங்க ஆடு முப்பது ஆடுகள் கொடுத்தாங்க. அப்ப கூட போன தோழர்கள் எல்லாம் இந்த ஆட்டுல எங்களுக்கு பங்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அபு சைத ஹுதுர் அலி அல்லா தஆலா சொன்னாங்க, பெருமானாரிடத்தில் போய் இந்த செய்தியை சொல்லி நபிகள் நாயகம் இந்த ஆட்டை பயன்படுத்தலாமா அப்படின்னு அவங்க தெளிவு சொன்ன பின்னாடி தான் நான் இதை அடுத்த முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டாங்க. மதீனாவுக்கு போனாங்க. நபியிடத்துல சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ஆடு உனக்கு பரிபூர்ணமான ஹதியாவது, அதிலிருந்து எனக்கு நீ எனக்கு பங்கு கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. ஓதி பார்த்து அன்பளிப்பா வந்த ஆட்டுல எனக்கு ஒரு பங்கு கொடுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியத்தோடு கேட்டு வாங்கினாங்கன்னு இருக்குது. அதனால பார்க்கறதில்ல. ஆனா ஒரு ஹதீஸ் ஒண்ணு இருக்குது, இதை பூரா வச்சுக்கிட்டு பூரா டமரா போடுறது. மன் அல்லக்க தமீமத்தன் ஃபகத் அஷ்ரக, எவன் தாயத்தை தொங்க விட்டானோ அவன் இணை வைத்து விட்டான். என் தாயத்தை தொங்க விட்டானோ அவன் இணை வைத்து விட்டான். சரி, தொங்க விட்டா இணை வச்சான், கட்டுனா தொங்க விட்டவன் தான் இணை வச்சு விட்டான். நான் தொங்க விடலப்பா, நான் கையில கட்டிக்கிறேன்ப்பான்னு சொன்னார் நோய். அப்ப இதுக்கு என்ன செய்யறது? பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட இந்த ஹஸரத் ஆரம்பத்துல சொன்னாங்கல்ல, இந்த சிலை வணக்கங்கள், இந்த சிலைகள்கிட்ட போய் மந்திரிச்சு சாமியார்கள்ட்ட குறிப்பார்த்து அதுல சில மந்திரங்கள் எல்லாம் பண்ணி அவங்க வந்து ஒரு தாயத்தா போடுற பழக்கம் ஜாகிலியா காலத்துல இருந்துச்சு. அது முஸ்லீமாக ஆன பின்னாலே அப்படி தொடர்ந்துச்சு. அந்த காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குர்ஆன் ஹதீஸ்க்கு அப்பாற்பட்டு இந்த மாதிரி சிலைகள்கிட்ட போய் பூஜை செஞ்சு சாமியார்கள்ட்ட போய் மந்திரிச்சு இந்த மாதிரி நீங்க தாயத்துகளை போட்டீங்கன்னா அந்த தாயத்தை போடுறது இணை வைப்புன்னு சொன்னாங்க. இதுதான் அந்த ஹதீஸுடைய அர்த்தம். குர்ஆன்ல பாபு ஹதீஸோட எல்லா பாடத்திலையும் பாபு ருக்யான்னு ஒரு பாடமே இருக்குது. ஓதி குர்ஆன் ஹதீஸுடைய துவாக்களை கொண்டு ஓதி பாக்குதல்னு ஒரு தனி பாடமே இருக்குது ஹதீஸ்ல, புகாரில இருக்குது, எல்லா ஹதீஸ்லையும் இருக்குது. அதனால இந்த இஸ்லாத்தின் அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்த இந்த குர்ஆன் ஹதீஸுடைய வார்த்தைகளை கொண்டு ஓதி பார்க்கலாம், ஓதி ஊதலாம், அவங்களா பிரியமா எது தந்தாலும் வாங்கிக்கிறலாம். இது மார்க்கத்தில் அனுமதி இருக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நிறைய கேள்வி கையில் வச்சிருக்கிறேன், நேரம் தான் இல்லை. இதுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம் பத்தாவது போல தெரியுது. முழுசா ஒரு நாள் கேள்வி பதிலும் கொடுக்கணும். கொடுத்தா இன்ஷால்லா மக்கள் இப்போ ரெண்டு பையன் கையில் கொடுக்கலாம். இதையும் கேளுங்க சேர்த்து கேள்வி வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் கொடுக்க பதில் சொல்றதுக்கு நேரம் தான் போதலை. அல்ஹம்துலில்லாஹ். நாலு ஐம்பத்தஞ்சுக்கு பாங்கு, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. இதுவரை நமக்கு மிக தெளிவான முறையில் கேள்விகளுக்கு விளக்கங்கள் சொல்லிக் கொண்டிருந்த ஹதரத் பெருந்தகை அவர்களுக்கு இப்பொழுது புன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. மரியாதைக்குரிய மௌலானா முகமது ஜலாலுத்தீன் அன்வாரி ஹதரத் அவர்களுக்கு நம்முடைய பள்ளிவாசல் நிர்வாகிகள் இருக்கீங்களா? கொஞ்சம் முன்னால் வாங்கல. ஷானவாஸ் பாய் இருக்கிறீங்களா? ஷானவாஸ் பாய் முன்னால் வாங்க. வேற பள்ளிவாசல் நிர்வாகிகள் யார் இருக்கிறீங்க? கொஞ்சம் முன்னால் வாங்கல. நம்ம பள்ளி நிர்வாகிகள், எங்களுடைய பள்ளிவாசலுடைய துணை செயலாளர் ஷானவாஸ் பாய் அவர்கள் மரியாதைக்குரிய ஜலாலுதீன் அன்வாரி அவர்களுக்கு புன்னாடை போட்டு கௌரவப்படுத்துவார்கள். நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அடுத்ததாக மௌலானா முகமது பசீம் தாவூதி ஹசரத் அவர்களுக்கு மரியாதைக்குரிய மௌலானா இஷ்குல் ஹசரத் அவர்கள் புன்னாடை போட்டு கௌரவப்படுத்துவார்கள். அடுத்ததாக மரியாதைக்குரிய மௌலானா முஃப்தி உமர் ஃபாரூக் ஹசரத் அவர்களுக்கு மௌலானா அய்யூப் அன்வார் ஹசரத் அவர்கள் புன்னாடை போட்டு கௌரவப்படுத்துவார்கள்.
நாரே தக்பீர்.
இல்லை இல்லை இறுதியாக ஒரு மூணு நிமிஷம் இருக்கு. ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லி இந்த நிகழ்வை நான் முடித்துக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ்.
கேளுங்க.
கேளுங்க.